نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكلامه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ليبلغن هذا الأمر ما بلغ الليل والنهار ولا يترك الله بيت مدر ولا وبر إلا أدخل الله هذا الدين. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நமது கண்மணி நாயகம் முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு இந்த மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எதிர்காலம் இஸ்லாத்திற்கே. இந்த தலைப்பை கேட்டவுடன் நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், ஒரு சந்தேகமும் சேர்ந்து வரும். என்னவென்றால், எதிர்காலம் இஸ்லாத்திற்கா? இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தால் பலஸ்தீனிய நாடே இல்லாத அளவிற்கு அங்கு உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியிலே யுத்தம் நடக்கிறது. நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமியர்களே இல்லாத ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று சங்கிகளுடைய கோஷங்கள் ஆங்காங்கே ஒலித்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே எதிர்காலம் இஸ்லாத்திற்கா என்ற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் தோன்றுகிறது. ஆனால் உண்மை அதுதான். நாம் இஸ்லாமிய வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாம் கடந்து வந்த பாதையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் அன்றிலிருந்து இன்று வரை தாக்கப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு எல்லைக்கு பின்னால் அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்குத்தான் வெற்றியை தந்தான். பனு இஸ்ரவேலர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த பனு இஸ்ரவேலர்கள், ஃபிர்அவுனுடைய மிகப்பெரிய படை அவர்களை முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்காக வேண்டி துரத்தி கொண்டு வரும் பொழுது நைல் நதிக்கு அருகிலே சென்று விட்டார்கள். அவ்வளவுதான், நம்முடைய நிலைமை முடிந்துவிட்டது, நமக்கு இதற்கு மேல் எதிர்காலம் இல்லை என்று நினைத்த அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹு தஆலா கடலை பிளந்து உதவி செய்தான்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய யுத்த களத்திலே நிற்கிறார்கள். மிகவும் சொற்பமான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த ஒரு சிறு படை தோற்குமானால் உன்னை வணங்குவதற்கு இந்த பூமியிலே ஒருவர் கூட இருக்க மாட்டார் என்று செய்த அந்த துஆவின் காரணத்தினால் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்தான். இப்படியாக முஸ்லிம்கள் தாக்கப்படும் பொழுதும் அநீதம் இழைக்கப்படும் பொழுதும் அல்லாஹு தஆலா உதவி செய்திருக்கிறான். காரணம், அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆனிலே இப்படி சொல்கிறான், ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுதிரஹு அலத் தீனி குல்லி. எல்லா மார்க்கத்தை விடவும் இஸ்லாத்தை மேன்மைப்படுத்துவதற்காக வேண்டி, மிகைக்கச் செய்வதற்காக வேண்டி நாம் சத்தியத்தை கொண்டும் நேர்வழியை கொண்டும் ரசூல்மார்களை நாம் அனுப்பி வைத்தோம் என்பதாக அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான். அப்படி என்றால் இந்த பூமியிலே எத்தனை மார்க்கம் வந்தாலும் அது வந்த உடனே அழிந்துவிடும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அது கடைசி வரை இருக்கும். ஒரு ஆய்வு சொல்கிறது, உலகத்திலே 4200க்கும் மேற்பட்ட மார்க்கங்களும் கொள்கைகளும் இருக்கிறது. அதிலே இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் மிக வேகமாக வளர்ச்சியினுடைய பாதையை செல்கிறது என்பதாக சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த உலகத்திலே 800 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதிலே 300 கோடி மக்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் 3 பேர் இருக்கானா அதில் ஒருத்தன் முஸ்லீமா இருப்பான். அப்ப அந்த அளவுக்கு இஸ்லாம் இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஏன் ஐரோப்பியா கண்டத்திலே உள்ள ஸ்பெயின், பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற பெரும் பெரும் நாடுகளில் இஸ்லாம் இரண்டாவது மிகப்பெரிய மதமாக இருக்கிறது. அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு முன்பாக வெறும் 100 பள்ளிவாசல் தான் இருந்தது. ஆனால் இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் அங்கே இருக்கிறது என்றால் இந்த தீன் என்பது அவ்வளவு சீக்கிரமாக வளர்ச்சியினுடைய பாதையை சென்றிருக்கிறது என்பதுதான். இதேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லயப்லுகன்ன ஹாதல் அம்ரு மா பலகல் லைலு வன் நஹார். இரவு பகல் சென்றடையும் இடமெல்லாம் இந்த தீன் சென்றடையும். வலா யத்ருகுல்லாஹு பைத மதரின் வலா வபரின் இல்லா அத்ஹலல்லாஹு ஹாத தீன். கிராமங்களிலே உள்ள குடிசைகளிலும் நகரத்திலே உள்ள பெரும் பெரும் மாளிகையிலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நுழையாமல் இந்த இஸ்லாம் முழுமை பெறாது, அல்லாஹ் அதை நுழைக்கச் செய்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்களே என்றால் அதற்கு இமாம் ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃஹீமாத்து இலாஹியா என்ற கிதாபிலே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். இன்று அவர்கள் 200 வருஷத்துக்கு முன்பாக வாழ்ந்தார்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இன்னும் சில நாட்களிலே, சில வருடங்களிலே இந்துக்களின் கை ஓங்கும், முஸ்லிம்கள் எண்ணிலடங்கா சோதனைகளை சந்திப்பார்கள். ஆனால் சில காலம் கழியும், மீண்டும் இஸ்லாமியர்களுடைய கையிலே இந்த நாடு வரும், பின்பு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதாக ஷா தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃஹீமே இலாஹியா என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா சத்தியத்தை பற்றியும் அசத்தியத்தை பற்றியும் பல்வேறு ஓமைகளை கூறுகிறான். அதில் ஒரு இடத்திலே இப்படி சொல்கிறான், ஃபஅம்ம ஸபது ஃபயதஹபு ஜுஃபாஆ. நிச்சயமா அந்த அசத்தியம் என்பது அது வெள்ளத்திலே அடித்து கொண்டு வரக்கூடிய அந்த நுரையை போல, அது மேலோங்கி தெரியும், ஆனால் அது காற்றினுடைய அந்த காற்றினால் அது அழிந்து மறைந்துவிடும். ஆனால் சத்தியம் என்பது அது ஃபயம்குசு ஃபில் அர்ள், அது பூமியிலே நிலைத்திருக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா சத்தியத்தை பற்றி குர்ஆனிலே கூறுகிறான். அப்போ நம்ம அல்லாஹு தஆலா எந்த நேரத்திலும் நமக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வல்லமையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு கணவனும் ஒரு மனைவியும் ரோட்டிலே நடந்து சென்று கொண்டிருந்தாங்க. அப்போது ஒரு வயதான ஒரு மனிதர், ரொம்ப வயசு, ரொம்ப தள்ளாடி கொண்டு சென்றிருக்கிறார். அப்போது அப்படி சென்றிருக்கும் பொழுது அந்த மனைவி அவரை கிராஸ் பண்ணும்போது அவர் பேலன்ஸ் இல்லாமல் லேசாக சாஞ்சிடுறாரு. அதில் அந்த மனைவி விழுந்துடுறாங்க. அப்போது அந்த மனைவி கணவனை பார்த்து, நீங்கள் இருக்கும் பொழுதே இந்த வயதான கிழவர் என்னை தள்ளிவிட்டாரே, நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனைவிக்கு, அந்த கணவனுக்கு மனைவி சொன்னதுனால ஒரு கோபம் வந்து வேகத்தில் அந்த வயதானவரை அடிச்சிடுறாரு. உடனே அந்த வயதானவர் அப்படியே கீழே விழும்பொழுதே அந்த இளைஞரை பார்க்குறாரு. அப்படியே அவர் என்ன பார்த்து நினைச்சாரோ தெரில, அந்த கணவனும் மனைவியும் வீடு சேர்வதற்கு முன்பாக அந்த கணவன் இறந்து விடுகிறான். உடனே அந்த மனைவி காலியிடம் சென்று, இந்த கிழவர் தான் என்னுடைய கணவனுக்கு ஏதோ ஒரு சூனியம் வைத்து விட்டார், சூனியம் வைத்து அவளை கொலை செய்து விட்டார் என்பதாக புகார் கொடுக்கும் பொழுது காலி அவர்கள் விசாரிக்கிறார்கள். அந்த கிழவரை, அந்த வயதானவரை அழைத்து சொல்கிறார்கள், என்னப்பா நடந்துச்சு என்று கேட்கும் பொழுது, இல்லை, அந்த வாலிபத்தினுடைய அந்த ஆற்றலில் அவர் என்னை அடிச்சிட்டார், என் மேலே தப்பு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருந்தேன், என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, ஆனால் அவர் அடித்ததுனால அவரை நான் பார்க்கும்போது அந்த வாலிபத்தினுடைய ஆற்றலை அல்லாஹ் அவர் வெளிப்படுத்திட்டாரு. அல்லாஹ்வே உன்னுடைய வல்லமையை நீ வெளிப்படுத்து என்பதாக என்னுடைய மனசுல தோணுச்சு. அல்லாஹ் என்ன நினைச்சாலும் தெரியல, உடனே அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தி அவனை மரணிக்க செய்து விட்டான் என்பதாக அந்த காலி சொல்லும் பொழுது அழகாக அந்த காலி தீர்ப்பு சொன்னார். ஏமா, உனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டது, அப்பொழுது உனக்கு பிரியமான உன்னுடைய கணவரை நீ அழைத்தாய், அவர் உனக்கு உதவி செய்தார். அந்த வயதானவர் அவருக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது அவருக்கு உதவியாக தன்னுடைய ரப்பை, மிக பிரியமான ரப்பை அவர் அழைத்தார். உடனே அல்லாஹு தஆலா அதற்கான பதிலை கொடுத்து விட்டான். ரெண்டுக்கும் கழிஞ்சு போயிடுச்சு, போயிட்டு வாங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாராம். அப்போ அல்லாஹு தஆலா எந்த நிலைமையிலேயும் அவனுடைய குதிரத்தை வெளிப்படுத்துவான். இப்படி இந்த சூழ்நிலையில் நாம் அதிகம் அதிகமாக ஒரு துஆவை கையில் எடுக்க வேண்டும். அல்லாஹும்ம அரினா அஜாயிப குதிரத்திக் பிஹாவுலாயில் முஷ்ரிகீன். யா அல்லாஹ், இந்த இணை வைப்பாளர்களுடைய விஷயத்திலே நீ உன்னுடைய வல்லமையை நீ எங்களுக்கு நீ காட்டுவாயாக, என்னுடைய வல்லமையை நீ எங்களுக்கு காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் தனிமையிலேயும் கூட்டாகவும் துஆ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட முஸ்லிம்கள் எல்லாம் தாக்கப்படும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதற்கான ஒரு வெற்றியை நமக்கு தருவான் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கும்.